Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா idlymavu வீடியோ தான் பார்க்க போகிறோம். பத்து is to ஒன்று ரேஷியோவில் பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லி, ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டான இட்லி எப்படி செய்யுதுன்னு பார்த்தலாம். கூடவே ரொம்ப ரொம்ப சிம்பிளான idlysambar ரெசிபியும் பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு இட்லிக்காக மாவு அரைச்சிக்கலாம். இந்த டம்ளரில் தான் நான் வந்து அரிசியெல்லாம் அளவெடுக்க போகிறேன். இந்த டம்ளரில் ஃபஸ்ட்டு எட்டு டம்ளர் அளவில் ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி நீட் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீட் அரிசி, குண்டு அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ மூணாவது டம்ளர் அரிசி போட்டுட்ருக்கேன். நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு டம்ளர். கடைசியாக வந்து இது எட்டாவது டம்ளர். எட்டு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்திருக்கேன், ரேஷன் புழுங்கல் அரிசி. பாருங்கள், இந்த மாதிரி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போது எட்டு டம்ளர் அரிசிக்கு உங்ககிட்ட வந்து ரேஷன் பச்சரிசி இருந்துச்சுன்னா சேர்த்திக்கோங்க. என்கிட்ட பச்சரிசி இல்லாதனால ரெண்டு டம்ளர் அளவில் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசி இந்த மாதிரி நல்ல குண்டா நல்ல வெள்ளையாக இருக்கும். இதுதான் வந்து இட்லி அரிசி. பிகினர்ஸ்க்கு தெரியாது அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். எட்டு டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவில் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கிறேன். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம், அதோட ஒரு கைப்பிடி அளவு உப்பு, கல் உப்பு போட்டுட்டு நல்லா சுத்தமாக கழுகி எடுத்துக்கலாம். எட்டு டம்ளர் புழுங்கல் அரிசி, ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி சேர்த்திருக்கேன். உங்ககிட்ட ரேஷன் பச்சரிசி இருந்துச்சு அப்படின்னா இட்லி அரிசிக்கு பதிலாக பச்சரிசி சேர்த்திக்கோங்க. என்கிட்ட பச்சரிசி இல்லாததுனால தான் நான் இட்லி அரிசி சேர்த்திருக்கேன். இப்போ ஒரு நாலு டைம் வந்து நல்லா இந்த மாதிரி கையில் நல்லா அலசி கழுகிக்கலாம். பாருங்கள், நிறைய அழுக்கு வரும் இதில். நல்ல கைகளால் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி சுத்தமாக கழுகி எடுத்துக்கலாம். ஒரு நாலு டைம் கழுகணும் அப்படின்னா போதும். ரொம்ப அரிசி வந்து அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா ஒரு அஞ்சு டைம் வரைக்கும் கூட கழுகிக்கலாம். இந்த மாதிரி உப்பு போட்டு கழுகுறதுனால ஸ்மெல்லோ அல்லது பழுப்பு நிறமோ வரவே வராது. மாவு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா வெள்ளை கலரில் இருக்கும். நீங்கள் உப்பு போடாமல் கழுகி அரைச்சி பாருங்கள், அந்த கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அரிசின்னு இல்லை, கல்லுப்பு வந்து எல்லாத்துக்குமே போட்டு நம்ம கழுகலாம். காய்கறிக்கு போட்டு கழுகலாம். காலிஃப்ளவருக்கெல்லாம் இந்த மாதிரி கல்லுப்பு போட்டு கழுகுனீங்க அப்படின்னா நல்லா ஒயிட் கலரில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி மீனுக்குமே வந்து நம்ம எல்லாருமே வந்து கல்லுப்பு போட்டு தானே கழுவுவோம். கல்லுப்பு போட்டு கழுகும் போது நல்லா சுத்தமாக இருக்கும். இப்போ நான் அரிசியெல்லாம் கழுகி முடிச்சுட்டு இப்போது அரிசிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்திட்டேன். இது வந்து நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். மொத்தம் அரிசி வந்து ஆறு மணி நேரம் ஊறணும். இது நாலு மணி நேரம் ஊறின கேப்பில் தான் உளுந்து பருப்பில் நம்ம தண்ணி சேர்த்திக்க போகிறோம். இப்போ உளுந்து பருப்போட அளவுகளை எடுத்துக்கலாம். இந்த டம்ளரால் அரிசியெல்லாம் அளவெடுத்ததுனால இதே டம்ளரால் தான் உளுந்து பருப்பும் அளவெடுக்க போகிறேன். இது ஃபுல்லாக ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன் உளுந்து பருப்பு. நம்ம அரிசியெல்லாம் வந்து ஃபுல்லாக எடுத்தோம் இல்லையா, அதனால உளுந்து பருப்புமே வந்து ஃபுல்லாக தான் எடுக்கணும்.
நல்லா தலை தட்டாமல் ஒரு டம்ளர் ஃபுல்லாக நிறச்சி உளுந்து பருப்பு வந்து நான் எடுத்திருக்கேன். குண்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். பாருங்கள் எப்படி நல்லா டம்ளர் ஃபுல்லாக எடுத்திருக்கேன் பாருங்கள். இப்படி தட்டும் போது சுற்றியுமே பாத்திரத்தில் நிறைய இந்த மாதிரி உளுந்து பருப்பு இருக்கணும். இப்போது நாலு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் தான் உளுந்து பருப்பை கழுகி தண்ணி சேர்த்திக்க போகிறேன். உளுந்து பருப்பு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊறினாலே போதும். மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போது நாலு மணி நேரம் அரிசி ஊறினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். இப்போ ரெண்டு தடவை உளுந்த பருப்பை நல்லா கழுகி எடுத்துக்கலாம். உளுந்து பருப்பை பொறுத்த வரைக்கும் நாலு டைம் அஞ்சு டைம் எல்லாம் கழுக வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு டைம் கழுகுனாலே போதும். நீங்கள் உபரி அதிகமாக இருக்கிற உளுந்து பருப்பு வாங்கிக்கோங்க. நான் குண்டு உளுந்து தான் வாங்கியிருக்கேன். சில உளுந்து பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா மாவே ஆகாது. சில உளுந்து பருப்பு நல் நிறைய மாவாகும். நான் எடுத்திருக்க இந்த உளுந்து பருப்பு நிறைய மாவு உபரி ஆகக்கூடிய உளுந்து பருப்பு தான். அதனால் ஒரு டம்ளர் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ இது மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ரெண்டு டைம் கழுகியாச்சு. ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். அப்போது அரிசி ஆல்ரெடி நாலு மணி நேரம் ஊறி இருக்கு. உளுந்து பருப்போட டைம் ரெண்டு மணி நேரம் சேர்த்தும் போது மொத்தம் அரிசி ஆறு மணி நேரம் ஊறி இருக்கும். உளுந்து பருப்பு ரெண்டு மணி நேரம் ஊறி இருக்கும். இப்போ பாருங்க, நான் ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருக்கேன். உளுந்து பருப்பு நல்ல பூ மாதிரி மலர்ந்து ஊறி வந்திருக்கு. இப்போது அரிசி வெந்தயமெல்லாம் பாருங்க எப்படி நல்லா ஊறி இருக்குன்னு. இப்போ பெரிய பாத்திரத்தில் தான் சேர்த்து மாவு அரைக்க போகிறேன். நான் மிஷினில் கொடுத்து தான் மாவு அரைக்கிறேன். அதனால் உளுந்து பருப்பு அரிசி எல்லாம் ஒட்டுக்கா போட்டுட்டு இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் மாவு அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நான் வந்து மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். கை வச்சு நல்லா இப்படி கலந்துக்கிறதுக்கு பெரிய பாத்திரமாக இருந்தால் நல்லா சௌரியமாக இருக்கும். அதனால பெரிய பாத்திரத்தில் மாவெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. கை வச்சு நல்லா அரிசி மாவு உளுந்து மாவு ஈவனாக கலந்துக்கிற அளவுக்கு கலந்தாச்சு. இப்போது ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கு இந்த மாவை வந்து ஊற்றிட்டு இருக்கேன் வேறு பாத்திரத்தில். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இட்லிக்கு உண்டான மாவை தனியாக எடுத்து உப்பு போட்டு கலந்து வச்சுக்க போகிறேன். இது மூடி போட்டு மூடியாச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய மாவு. இதுதான் வந்து இட்லிக்கான மாவு. இந்த மாவில் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்திட்டு கலந்து வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி இட்லி மாவு பக்குவத்துக்கு கலந்து வச்சுக்கலாம். இட்லி மாவுக்கு எப்போவுமே வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் கலந்துக்கணும். தோசைக்கு மட்டும்தான் கொஞ்சம் நல்லா லூஸாக கலந்துக்கணும். இட்லிக்கு பணியாரத்துக்கு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக கலந்து வச்சுக்கோங்க. இந்த மாவில் இட்லி மட்டும்தான் வரும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இட்லி, தோசை, பணியாரம் எல்லாமே சூப்பராக பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு பக்குவத்தில் நான் கலந்து வச்சுருக்கேன். எடுத்து ஊற்றும் போது எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இன்னுமே இது வந்து கெட்டி ஆகும். உப்பு போட்டு கலந்த மாவை ஒரு மூணு மணி நேரம் மட்டும் நான் வெளியில் வச்சுக்க போகிறேன். ஏன்னா நல்லா புளிக்கும். அதனால மூணு மணி நேரம் மட்டும் வெளியில் வச்சுட்டு மீதி நேரம் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன். உங்களுக்கு புளிக்காது அப்படின்னா ஓவர் நைட் வெளியில் வச்சுக்கோங்க.
இப்போ அடுத்த நாள் காலையில் மாவெல்லாம் எடுத்து வெளியில் வச்சாச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜ்லேயே ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய மாவு. ஆல்ரெடி வந்து நல்லா கலந்து தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் ஒரு டைம் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடி வச்சுடுவேன். இது வந்து இட்லிக்கு உண்டான மாவு. பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றி தான் கலந்தோம், ஆனாலும் நல்லா கெட்டியாக இருக்குது. இது கரெக்டான பக்குவமாக தான் இருக்கும். இப்போ இட்லி செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் இட்லி துணி போட்டு தான் வந்து இட்லி செய்வேன். அது பிளேட்டில் வந்து எண்ணெய் தேய்ச்செல்லாம் வந்து இட்லி செய்ய மாட்டேன். இட்லி துணியை வந்து நல்லா ஈரம் பண்ணிவிட்டு இந்த தட்டில் விரிச்சிட்டு இப்போ இட்லி சுட்டுட்டு இருக்க பாருங்கள். நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக மாவு எடுத்து இட்லி ஊற்றிக்கலாம். இந்த கேப்பில் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வந்து கொதிக்க வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா கொதிச்சு ரெடியாக இருக்கும். இட்லி வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கும் நல்லா உப்பி பஞ்சு மாதிரி சாஃப்டாக வரும். இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி தண்ணியை கொதிக்க வச்சுட்டு ஊற்றுங்க எப்போ இட்லி ஊற்றினாலும். இப்போது இது வேகட்டும். இந்த இட்லி வேகிற கேப்பில் நம்ம சிம்பிளான ஒரு சாம்பார் ரெசிபி பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இது வெந்துட்டு இருக்கட்டும். இது வெந்துட்டே இருக்கிற இந்த டைமில் ஒரு சிம்பிளான சாம்பார் ரெசிபி. ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு மூணு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். மூணு தக்காளி நல்ல பழுத்த தக்காளியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு முழு பூண்டு உரிச்சு எடுத்திருக்கேன். தேங்காய் அரை மூடி அளவில், கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சோம்பு எடுத்திருக்கேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூனுக்கு மிளகாத்தூள், கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவில் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ரெண்டு முழு பச்சை மிளகாய் சேர்த்தி இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் சேர்த்திக்கலாம். ரொம்ப சிம்பிளான சாம்பார் ரெசிபி இது. தேவையான அளவு தண்ணி, உங்கள் குழம்பு பக்குவத்துக்கு எவ்வளோ தேவையோ தண்ணி அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்திட்டு நல்லா கொதிச்சா இப்போ சாம்பார் ரெடி. நல்லா பச்சை கருகாப்பிலையும் ஒரு கைப்பிடி அளவு நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையும் போட்டு இறக்கிடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சூப்பராக கமகமன் வாசத்தோட சிம்பிளான ஒரு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த கேப்பில் இட்லியும் வெந்துருச்சு. இட்லி பாருங்கள், நல்லா உப்பி வெடிச்சு துணியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் பஞ்சு மாதிரி சாஃப்டாக இட்லி ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த விதமான சொதப்பலும் இல்லாமல் பர்ஃபெக்டான இட்லி கிடைக்கும். இப்போ லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இப்போ இட்லி எடுத்துடலாம்.
தண்ணியே தெளிக்க வேண்டியதில்லை, துணியில் ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான இட்லி. இருந்தாலும் நான் லைட்டாக தண்ணி தெளிச்சிருக்கேன். பாருங்கள், நான் இப்போ இட்லி வந்து போட்டு காமிக்கிறேன். கையில் எடுத்து பிச்சும் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இந்த ப்ரெட்டு பண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள். நான் எதுவுமே கலக்கலை, சோடா உப்போ அல்லது மற்றது எதுவுமே நான் கலந்துக்காம தான் வெறும் உப்பு மட்டும் போட்டு தான் சுட்டிருக்கேன். பாருங்கள், நான் இப்போ வந்து ஒரு இட்லி எடுத்து உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன். இட்லி நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். பார்க்குறப்பவே தெரியும்னு நினைக்கிறேன். ப்ரெட்டு பன்னெல்லாம் எப்படி இருக்கும் அதே மாதிரியே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இட்லி நாலு இட்லி சேர்த்து சாப்பிட்லாம். அந்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டான இட்லி கிடச்சிருக்கு. இதே மாதிரி மெஷர்மெண்ட்டோட இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். சூப்பராக இட்லி வந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்குன்னு. இந்த இட்லி கூட சாம்பார் சட்னி எல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் செஞ்ச சாம்பாரும் இந்த இட்லியும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லியும் சிம்பிளான சாம்பார் ரெசிபியும் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.